√3 plus I whole power n ஆனது எண்ணின் எந்த மீச்சிறு மிகை முழு எண் மதிப்புகளுக்கு மெய் முழுவதும் கற்பனை எண்களாக இருக்கும். ஸோ என்ன கணக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இங்க √3 plus I whole power n இந்த கலப்பெண்ணில் எண்ணுக்கு நம்ம ஒரு ஒரு வேல்யூ கொடுக்கும் போதும் இதுக்கு ஒரு ஒரு ஆன்சர் கிடைக்கும். எந்த மிகச்சிறிய எண்ணு கொடுக்கும்போது இதுக்கு வேல்யூ வந்து மெய்யெண்ணாக இருக்கும். எந்த மிகச்சிறிய எண்ணுக்கு, அதாவது இந்த எண்ணுக்கு பதிலாக ஒரு நம்பர் கொடுக்கும்போது இதனுடைய வேல்யூ வந்து கற்பனை எண்ணாக, அதாவது முழுவதும் கற்பனை எண்ணாக இருக்கும். அதாவது அதனுடைய மெய்ப்பகுதி வந்து பூஜ்ஜியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்துட்டு வேற ப்ரொசீஜரே இல்லை, நாம 1 by 1 தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். n is equal to 1ன்னு போட்டு கண்டுபிடிக்க போறோம், n is equal to 2ன்னு போட்டு கண்டுபிடிக்க போறோம். ஓகே, ஸோ இந்த மாதிரி வந்து ப்ரொசீட் பண்ணும்போது நமக்கு எப்போ கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா வந்து இதுல n is equal to 1 அப்படின்னு போடும்போது இது அதே நம்பர் தான் கிடைக்கும். ஓகே, √3 plus i இது வந்து என்னது, ஒரு முழுமையான கலப்பெண். ஏன்னா இது வந்து மெய்ப்பகுதியும் இருக்குது, கற்பனை பகுதியும் இருக்குது. ஸோ அப்போ வந்து n is equal to 2ல இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ n is equal to 2, அப்போ வந்து என்ன இருக்கும் நமக்கு √3 plus I the whole power 2. So நமக்கு தெரியும் a plus b the whole square formula என்னது, a square, so √3 square plus b square, அதுக்கப்புறம் plus 2ab, so 2i √3. So இப்போ வந்து என்னது நமக்கு 3 minus 1 plus 2 √3 i. So இங்கே 3ல் 1 போச்சுன்னா 2. ஸோ அப்போ வந்து என்னது 2 வந்து காமனாக வெளியே எடுத்துக்கலாம். வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு 1 plus √3 i. So இதுதான் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா n is equal to 3 பார்க்கலாம். N is equal to 3ன்னு பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து √3 plus I the whole power 3 is equal to √3 plus I √3 plus I the whole square. Okay, so இப்போ வந்து என்னது நமக்கு √3 plus ஐயை வந்து அப்படியே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் √3 plus I the whole ஸ்கொயருங்கிறது இப்போ தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். 2 பெருக்கல் 1 plus √3 i. Okay, so இங்கே 2 வந்து என்னது கான்ஸ்டன்ட், அதனால் அதை வெளியில் வச்சுக்கலாம். இப்போ வந்து என்னது இந்த √3 வச்சு இங்கே பெருக்கிறேன். √3 வச்சு 1 பெருக்கும்போது வெறும் √3. அதுக்கப்புறம் √3 வச்சு இங்கே √3 பெருக்கும்போது 3 ஆயிரம். இங்கே ஐ இருக்குது, ஐ அப்படி எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஐயை வச்சு இந்த 1 பெருக்கும்போது இங்கே ப்ளஸ் ஐ. ஓகே, அதுக்கப்புறம் இந்த ஐ வச்சு இங்கே நம்ம √3 ஐயை பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா plus √3 I square. Okay, so நமக்கு என்ன தெரியும்? I square மதிப்பு வந்து -1. ஸோ இங்கே வந்து √3 இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே முன்னாடி ஒரு √3 இருக்குது. ஸோ அப்போ வந்து இது வந்து கேன்சல் ஆக போகுது. ஸோ 2 இங்கே √3, அதுக்கப்புறம் இங்கே 3i plus ஐ, இது வந்து என்னது ப்ளஸ் 4i, இங்கே வந்து என்னது மைனஸ் √3. ஸோ இங்கே வந்து என்னது √3 √3 கேன்சல் ஆயிடுச்சு. இங்கே வெறும் 4i தான் இருக்குது, இங்கே வெளியில 2 இருக்குது. ஸோ அப்போ வந்து என்னது n is equal to 3ல் நமக்கு இங்கே அதாவது √3 plus I the whole cube வந்து என்னது 8i இருக்குது. அதாவது முழுவதும் கற்பனை எண்ணாக இருக்கிறது. ஸோ நமக்கு இங்கே √3 plus I whole power 3 வந்து 8i இருக்கிற காரணத்தினால n is equal to 6, அதாவது √3 plus I whole power 6 தான் நமக்கு மெய்யெண்ணா இருக்கும். அது எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம் இதை. இப்போ இங்கே √3 plus ஐ இந்த பவர் 6 எப்படி எழுதலாம் அப்படின்னா power 3 the whole power 2 அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து என்னது பவர் 3 வந்து என்னது 8i அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கிறோம். அதனுடைய அடுக்கு 2 அப்படிங்கிறது 8 square I square, I square வந்து என்னது -1ன்னு தெரியும். So this is equal to -64. Okay, so நமக்கு n is equal to 3ல வந்து முழுவதும் கற்பனை கிடைச்சிருச்சு, n is equal to 6ல மெய்யெண் கிடைச்சிருச்சு. ஸோ இதை தான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை வந்து நாம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ வந்து என்னன்னா நமக்கு கணக்கு இதோட முடியல. n is equal to 4ல ஏன் வந்து அது மெய்யாவோ முழுவதும் கற்பனையாவோ இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லணும். n is equal to 5ல நமக்கு மெய்யாவும் முழுவதும் கற்பனையாக இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லணும். ஸோ n is equal to 4ல எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு இங்கே √3 plus I whole power 4. So இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நமக்கு இங்கே √3 plus I whole cube √3 plus I. Okay, so √3 plus I the whole cube அப்படிங்கிறது என்னது 8i. Okay, so இதை வந்து என்னது √3 plus ஐயோட நம்ம வந்து மல்டிப்ளை பண்ணுறோம். ஸோ 8 வந்து என்னது இங்கே வச்சிடலாம். நம்ம இங்கே √3i அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் இங்கே ஐயை வந்து ஐயோட மல்டிப்ளை பண்ண நமக்கு -1. ஸோ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா -1 ப்ளஸ் ஐ √3 கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். கண்டிப்பாக இதில் வந்து n is equal to 4ல நமக்கு ஆன்சர் கிடைக்கல. ஸோ அதே போல் வந்து என்னது n is equal to 5ல வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். n is equal to 5 அப்படிங்கிறது என்னது √3 plus I whole power 5. Okay, so இங்கே வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா Is equal to root 3 plus I the whole square root 3 plus I whole power 3. இந்த 5 வந்து இங்கே ரெண்டாவும் மூணாவும் நம்ம பிரிச்சு எழுதிருக்கோம். ஸோ இங்கே வந்து என்னதுக்கு 2 1 plus I root 3, அதுக்கப்புறம் இது வந்து என்னது 8i. So இங்கே 2 8 16, அதுக்கப்புறம் இங்கே ஐயை வச்சு பெருக்கும்போது என்னது இங்கே ஐ ரூட் 3. ஸோ I ஸ்கொயருங்கிறது மைனஸ் 1ங்கிறனால இது என்னது மைனஸ் ரூட் 3, அதுக்கப்புறம் இங்கே ப்ளஸ் ஐ. ஸோ நமக்கு இங்கே 2 4 5 எதுலேயுமே நமக்கு ஆன்சர் கிடைக்கல. அதே மாதிரி n is equal to 1லேயும் நமக்கு ஆன்சர் கிடைக்கல. ஸோ n is equal to 3ல வந்து என்னது முழுவதும் கற்பனை, n is equal to 6ல நமக்கு இங்கே மெய் எண் கிடைச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். இங்கே ஆன்சர் எழுதிக்கலாம். ஓகே.